வடகொரியா நம்மளாம் கேள்விப்பட்டிருப்போம். இரும்பு கரம் கொண்டு கிம் ஜோன் வந்து அந்த நாட்டை ஆட்சி பண்ணிகிட்டு இருக்கிறார். அங்கே ஒரு விசித்திரமான ஒரு சம்பவம் நடந்திருக்குதுங்க. அதாவது ரெண்டு தாய்மார்களுக்கு ஒரே டயத்தில் பிரசவம் ஆகிருக்குது ஒரு ஆஸ்பத்திரியில். அப்போது அந்த தாய்மார்களுக்கு உள்ள பிறந்த குழந்தைகளில் பக்கத்து பக்கத்து பெட்டில் போட்டு வச்சுருக்குறாங்க. அதில் வந்து இந்த ஸ்லிப்பு ஒட்டணும் அந்த குழந்தைக்கு யார் தாய்ங்கிறது. அந்த நர்ஸு வந்து அதை வந்து மறந்துட்டாங்க. அதனால் சில மணி நேரங்களுக்கு பிறகு இது யார் குழந்தை அப்படிங்கிற ஒரு கன்ஃபியூஸ் வருது. டாக்டர்களுக்குள்ளே அப்படியே எல்லாம் வந்து ஆய்வு பண்ணுறாங்க, என்ன பண்ணுறது? கடைசியில் டிஎன்ஏ டெஸ்ட் தான் எடுக்கணும், வேறு ஏதோ வழிமுறைகள் இருக்கும்னு வச்சுங்களேன், அதை வச்சு கண்டுபிடிக்கலாம். அப்போது அங்கே ஒரு டாக்டர் என்ன பண்ணுறாரு, அவர் இந்த இஸ்லாமிய இதெல்லாம் ரொம்ப ஆர்வமாக பார்க்கக்கூடியவர். அவர் உடனே என்ன பண்ணுறாரு, டாக்டர் அகமதுன்னு சொல்லிட்டு ஈரான் நாட்டுக்கார், அவர் அங்கே வேலை செய்கிறாப்புல. அவர்கிட்ட போய் இந்த படத்தில் பார்க்குறோம்னா இவர் தான், அவர்கிட்ட போய் இந்த விஷயங்களை எடுத்து சொல்கிறாப்புல. இந்த மாதிரி நீங்கள் குர்ஆனில் வந்து எல்லாத்துக்குமே வந்து வழி இருக்குது, எல்லாத்துக்கும் ஒரு சொல்யூஷன் இருக்குது அப்படின்னு சொல்கிறீங்களே, இப்போ இந்த ரெண்டு தாய்மார்களுடைய குழந்தை என்னென்னது அப்படின்னு தெரியல. இப்போ இதை வந்து நீங்கள் எப்படி நீங்கள் கண்டுபிடிப்பீங்க குர்ஆன் மூலிமா? இப்போ இந்த காலத்தில் நவீன அறிவியல் மூலிமா கண்டுபிடிச்சிடுறோம், அந்த காலத்தில் எப்படி கண்டுபிடிச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவர் கேட்க, இவர் உடனே இது ஒரு நல்ல சவாலான கொஷினாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பல குர்ஆன் ஆய்வு பண்ணுறாரு, ஹதீஸ்லாம் ஆய்வு பண்ணுறாரு. ஒன்றும் பிடிக்கட்டல. அதுக்கு பிறகு மார்க்க அறிஞர்கள்ட்டெலாம் இவர் வந்து ஒரு ஐடியா கேட்குறாரு. இது மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வரும்போது அதை வந்து நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு குர்ஆன்லேயும் ஹதீஸுகள்லேயும் ஹதீஸ்களை வல்லுநர்கள்ட்டையும் இவர் வந்து அப்படியே கேட்டுகிட்டே இருக்கிறப்போ ஒரு இடத்துலேருந்து தகவல் வருது. இதுக்கு ஒரு சொல்யூஷன் நம்ம வரலாறுலேயே இருக்குது. அதாவது அலி ரலியல்லாஹு அன்ஹு, அதாவது நபிகள் நாயகத்துடைய மருமகன் அலியுடைய ஆட்சி டயத்தில் இதே மாதிரி ஒரு பிரச்சனை வருது. அதாவது ரெண்டு தாய்மார்கள், ரெண்டு குழந்தைகள். அந்த ரெண்டில் எது வந்து ஒரு ஆண் ஒரு பெண்ணு. அந்த பெண்ணுக்கு இப்போ வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியல, யார் தாய்ங்கிறது தெரியல. அப்போது அது அலி ரலியல்லாஹு அன்ஹுக்கிட்ட அது வருது அந்த சட்டம், இதுக்கு வந்து சட்டம், இதுக்கு தீர்ப்பு சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது அலி ரலியல்லாஹு அன்ஹு என்ன பண்ணுறாங்க, அவங்கள குர்ஆனை ஆராய்ச்சி பண்ணுறாங்க. அப்போ தான் குர்ஆனுடைய ஆயத்து இதில் வருது பாருங்க, பார்த்தீங்களா, 4:11, உங்கள் மக்களில் ஒரு ஆணுக்கு இரண்டு பெண்களுக்கு கிடைக்கும் பங்கு போன்றது கிடைக்கும் என்று அல்லாஹ் உங்களுக்கு உபதேசிக்கிறான். ஒரு ஆணுக்கு ரெண்டு பெண்களுக்கு கிடைக்கும் பங்கு போன்றது. அப்போ ஒரு ஆணுக்கு ரெண்டு பெண்கள் சமம் அப்படிங்கிற ஒரு கால்குலேஷன் போட்டு அவங்க அலி ரலியல்லாஹு அன்ஹு என்ன சொல்கிறாங்கன்னா, ரெண்டு தாய்மார்கள்ட்டையும் தங்களுடைய மார்பிலிருந்து பால் வந்து எடுத்து ஒரு கிண்ணத்தில் கொடுங்க அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி ரெண்டு பேரும் தனித்தனியாக கொடுத்து அதில் பேர்கள் எழுதப்படுது. அப்போது அது வந்து வெயிட் போட்டு பார்க்குறாங்க. அந்த வெயிட்டு போட்டு பார்க்குறப்போ இப்போ வந்து ஒரு பால் வந்து 100 கிராம்னாக்க இன்னொரு கிண்ணத்தில் உள்ள பால் வந்து தாய்ப்பால் வந்து 200 கிராமாக இருக்குது. அப்போது அவங்க இந்த குர்ஆன் வசனத்தை கம்பேர் பண்ணி ஒரு ஆணுக்கு 2 பெண்ணு அப்படிங்கிறப்போ இந்த வெயிட்டு கூடுதலாக இருக்கக்கூடிய இந்த பால் இருக்குது இல்லைங்களா, இதுதான் ஆணை பெற்ற தாயுடைய பால் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க டிக்ளேர் பண்ணுறாங்க. அதையே கொண்டு வந்து அங்கே வந்து சொல்லப்படுது, இது மாதிரிமா இது வந்து இந்த வெயிட்டு கூடுதலான பால் யாருக்கு இருந்ததோ அவங்க வந்து ஆண் பிள்ளை பெற்றுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த கேஸை முடிச்சு வைக்கிறாங்க நபிகள் நாயகத்துடைய மருமகன் அவர்கள். இதை வந்து அந்த மார்க்க அறிஞர் வந்து இவர் அகமதுட்ட சொல்கிறாரு. இது மாதிரி நம்ம ஹதீஸு, அதாவது ஹதீஸுக்கு பிறகு வந்த குறிப்புகள்லாம் இருக்குங்கள்ல, அதில் இந்த விஷயங்கள்லாம் காண கிடைக்கிது. உடனே என்ன பண்ணுறாங்க, இந்த செய்தி தெரிஞ்ச உடனேயுமே அகமது என்ன பண்ணுறாரு, அவர் நேராக போயிட்டு அங்கே உள்ள மெடிக்கல் கவுன்சில் இருக்குல்ல, மருத்துவ கவுன்சில், அவங்கள்ட்ட போய் யார் வந்து இவர்கிட்ட வந்து கேட்டாங்களோ அவங்கள கூப்பிட்டு இங்கே வாங்க, நம்ம இங்கே சயின்ஸு முறைப்படி என்னங்கிறதோ அது வேறு வேறு, அந்த காலத்தில் எப்படி கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா இந்த மெத்தடில் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. இப்போ இந்த சயின்ஸு நமக்கு இல்லைன்றாக்க நாம் இதை ஃபாலோ பண்ணலாம், இது வந்து குர்ஆன்லேருந்து வசனம் தான் இது அப்படின்னு சொல்லிட்டு அந்த குர்ஆனுடைய வசனத்தையும் அவருக்கு எடுத்து காமிக்கிறாப்புல. இதை பார்த்தோன்னையும் அந்த அந்த டாக்டர், இவங்க கேள்வி கேட்டாப்புல, அந்த டாக்டர் அப்படியே அசந்து போய் உடனே இது வந்து இறைவனுடைய வாக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் இஸ்லாத்தை தழுவுறார். இஸ்லாத்தை தழுவுனது இல்லாமல் அவர் பக்கத்தில் இருக்கக்கூடிய வேறு சிலவர்கிட்டையும் சொல்லி அவர்களையும் இஸ்லாத்தை தழுவ வைக்கிறார். இந்த செய்தி வந்து கிம்ஜோனுக்கு வரைக்கும் போகுது. வடகொரியா அதிபர் இருக்கிறார்ல, அவருக்கும் போகுது. அவரு பார்த்துட்டு அவரும் ஆச்சரியப்படுறாரு, இந்த இது செய்தி உண்மைதானா அப்படின்னு சொல்லிட்டு அவரும் கன்சல்ட் பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு அவரும் வந்து குர்ஆனை வந்து ரொம்பவும் மரியாதை பண்ண ஆரம்பிக்கிறாரு. இதுக்கு முன்னாடி வந்து அங்கே நார்த் கொரியாவில் வந்து, வடகொரியாவில் வந்து லவுட் ஸ்பீக்கர் கிடையாதுங்க பள்ளிவாசலுக்கு.
அதாவது பள்ளிவாசல் உள்ளே தான் நீங்கள் தொழுதுக்கலாம், வெளியில் வந்து லவுட் ஸ்பீக்கர்லாம் கட்ட முடியாது. இந்த சம்பவத்துக்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இந்த லவுட் ஸ்பீக்கர்லாம் கட்டலாம், கட்டி நீங்கள் வந்து தொழுகையை நடத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு பல உதவிகளும் இஸ்லாமிய மக்களுக்கு அங்கே வந்து கிடைக்கிறத நம்ம பார்க்குறோம். இது வந்து செய்தி வந்து நான் வந்து எங்கே கிடைச்சதுனாக்க ஹிந்தி சேனலில் இது கிடைச்சது. இந்த செய்தி உண்மையாக கரெக்டாங்க இது வந்து இப்போ இல்லை இட்டு கட்டப்பட்டதா அப்படிங்கிறது சரியாக எனக்கு தெரியல. ஆனால் இது வந்து கிட்டத்தட்ட அங்கே கமெண்ட்ஸ்லாம் வந்ததெல்லாம் பார்த்தாக்க யாருமே இது வந்து தவறுன்னு சொல்லலை. அந்த வகையில் இது உண்மையாக இருக்கும் பட்சத்தில் நம்ம சந்தோஷப்படுறோம். அந்த குர்ஆன் வசனத்தில் மேலும் இதுக்கு உதாரணத்துக்கு மற்ற வசனங்கள் வருது பாருங்கள். பெண்களுக்கு கடமைகள் இருப்பது போல் அவர்களுக்கு உரிமைகளும் சிறந்த முறையில் உள்ளன. அவர்களை விட ஆண்களுக்கு ஒரு உயர்வு உண்டு. அல்லாஹ் மிகைத்தவன் ஞானமிக்கவன். அல் குர்ஆன் 2:228. பெண்களுக்கு கடமை இருக்குது போல் ஆண்களுக்கும் இருக்குது. அவர்களுடைய ஆண்களுக்கு ஒரு உயர்வு உண்டு. அதாவது அங்கேயே சொல்கிறான் இறைவன், ஆண் கொஞ்சம் உயர்த்தி தான். மனிதர்களே, உங்களை ஒரே ஒருவரிலிருந்து படைத்த உங்கள் இறைவனை அஞ்சுங்கள். அவரிலிருந்து அவர் துணைகளை படைத்தான். அவ்விருவரிலிருந்து ஏராளமான ஆண்களையும் பெண்களையும் பல்கி பெருகச் செய்தான். அதாவது உங்களை ஒரே ஒருவரிலிருந்து படைத்த உங்கள் இறைவன், அதாவது ஆதமை தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு படைக்கிறான். களிமண்ணால் ஆதமை படைக்கிறான். அவருடைய விழா எலும்புலேருந்து எடுத்தான் ஹவாவை படைக்கிறான்னு சொல்லிட்டு நம்ம குர்ஆனுடைய வசனத்தை வச்சு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அல் குர்ஆன் 4:1. அடுத்த ஒரு இன்னொரு வசனம் குர்ஆன் வருது, என்ன பாருங்க. சிலரை மற்றும் சிலரை விட அல்லாஹ் மேன்மைப்படுத்தியுள்ளதில் பேராசை கொள்ளாதீர்கள். ஆண்களுக்கு அவர்கள் பாடுபட்டதில் பங்குண்டு, பெண்களுக்கு அவர்கள் பாடுபட்டதில் பங்குண்டு. அல்லாஹ்விடம் அவனது அருளை வேண்டுங்கள். அல்லாஹ் ஒவ்வொரு பொருளையும் அறிந்தவனாக இருக்கிறான். அல் குர்ஆன் 4:32. இறைவன் சொல்கிறான், நீங்கள் வந்து அதாவது பேராசை கொள்ளாதீர்கள். சிலரை மற்றும் சிலரை விட அல்லாஹ் மேன்மைப்படுத்தியுள்ளதில் ஆண்களுக்கு அவர்கள் பாடுபட்டதில் பங்குண்டு, பெண்களுக்கு அவர்கள் பாடுபட்டதில் பங்குண்டு. அதாவது சில விஷயங்களில் வந்து சிலரை வந்து மேம்படுத்தி தான் வைக்க முடியும். அப்போது அதை பார்த்து நீங்கள் வந்து பேராசை கொள்ளாதீங்க, பொறாமை கொள்ளாதீங்க. உங்கள் நீங்கள் செய்கிற நன்மைகளுக்கு உங்களுக்குள்ள கூலி கிடைக்கும். அவர்கள் செய்த நன்மைகளுக்கு தகுந்த கூலி அவர்கள் கிடைக்கும். அதனால் வந்து இந்த வசனங்கள் வந்து ஒரு பெரிய ஒரு அறிவியல் உண்மையை நமக்கு சொல்லிக்கிட்டு இருக்குது. இப்போ அறிவியல் முன்னேற்றங்கள் இப்போ வந்ததுனால இப்போ வந்து பிளட்டை செக் பண்ணுவோம், இல்லை டிஎன்ஏ டெஸ்ட் இருக்குது, மற்ற அறிவியல் முன்னேற்றம் அடைந்த நாடுகளில் உள்ள டெஸ்ட்டுகள்லாம் பார்த்து நம்ம கண்டுபிடிச்சிடலாம். இந்த அறிவியல் வளர்ச்சி இல்லாத நாட்களில் எப்படி வந்து இந்த ஒரு உண்மையை கண்டுபிடிக்க முடியுங்கிறத நம்ம குர்ஆன்லேருந்து தான் நம்ம எடுக்கிறோம். இப்போ ஆக இது குர்ஆன் வந்து ஒரு அறிவியல் புத்தகம் கிடையாது. இது மனிதர்களுடைய வழிகாட்டு நெறிமுறைகளை கொண்ட ஒரு புத்தகம். அதில் ஆங்காங்கே அப்பப்போ அந்த அறிவியல் கருத்துக்கள் அப்போ சொல்லப்படும். அந்த வகையில் தான் இதை நம்ம பார்க்குறோம். இறைவன் மிகப்பெரியவன். இந்த உண்மை, இந்த செய்தி உண்மையாக இருந்தால் நாம் எல்லாம் ரொம்ப சந்தோஷப்படுவோம். அதுதான் நான் இதை பகிர்றேன்.